கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதை எல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாகிய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். தேவஜனமே, உங்கள் வேலையில் நீங்கள் சோர்ந்து போகிறீர்களோ? கொஞ்சம் சுவையற்ற வேலையில் நன்றி இல்லாத அதிகாரிகளோடு போராடுகிறீர்களோ? வேலைக்காக மாரடிக்க வேண்டியதாய் இருக்கிறதே என்று அலுத்துக் கொள்கிறீர்களோ? பவுல் அப்போஸ்தலன் அருமையான ஆலோசனை சொல்லுகிறார். உங்கள் வேலைகளை கிறிஸ்துவின் முன்னிலையில் செய்து அவரை மகிழ்ச்சியோடு ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் வேலையில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வேலை தேவன் நியமித்த நியமனம். கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அந்த ஏதேன் தோட்டத்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷரின் மத்தியில் உலாவிக் கொண்டிருந்தார். வேலையை இனிமையாக்கினார். தேவ ஜனமே, தன் வேலையில் சலிப்பற்ற ஒருவர், ஆண்டவரே, ஒன்று என் வேலையை மாற்றி அருளும், அல்லது சலிப்புற்ற என் உள்ளத்தை மாற்றி அருளும் என்று மன்றாடினார். அப்படி ஜெபிக்கும் போதே ஒரு மாறுதல் தன்னில் உண்டாவதை உணர்ந்தார். இந்திரமயமான வேலை ஸ்தலத்தில் இனிமையான இயேசு உலாவி வருவதை உணர்ந்தார். இயேசு தாமே தனக்கு முன்னாக வேலையை ஆரம்பிப்பதை அறிந்தார். அந்த நாள் முதல் எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தை உணர்ந்த அவர் எப்பொழுதும் ஸ்தோத்தரித்துக் கொண்டே மகிழ்ச்சியோடு தன் வேலைகளை சிறப்பாக செய்ய ஆரம்பித்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் தினசரி அநேக வேலைகளை செய்யலாம். உங்கள் வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில் என்று அநேக வேலைகள் இருக்கலாம். அதை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு ஆண்டவருடைய பிரசன்னம் அவசியம். ஏ உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி அநேக காரியங்களை செய்யலாம். உங்கள் நற்பெயரை கெடுக்கும்படியாய் கூட அநேக காரியங்களை செய்யலாம். அவற்றில் எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பது அவசியம். ஆகவே இந்த நாளில் ஒரு முடிவு எடுங்கள். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவதற்கு முன்பாக ஜெபியுங்கள். வேலை ஸ்தலத்தில், ஆண்டவரே, இன்றைக்கு நான் செய்கிற எல்லா வேலையிலும் உம்முடைய கரம் இருக்கட்டும், நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் வேலை ஸ்தலத்தில் வித்தியாசத்தை உணர்வீர்கள். மனுஷர் கண்களில் தயவை பெற்றுக் கொள்வதை உணர்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.